என்ன அப்படின்னா, தோழர் இன்னொரு கேள்வி கேட்டார், ஏன் கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு பெரிய ரீசன். நான் வந்து அதனுடைய ஒரு எக்கனாமிக் ஆஸ்பெக்டை பற்றி மட்டும் சொல்கிறேனே. இப்போ அதுக்கும் முன்னாடி கேட்ட தோழருடைய கேள்விக்கும் வந்து அது ஒரு இன்டர்லிங்க்டான ஒரு கேள்வி. இந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் சோவியத் யூனியன் கொலாப்ஸ், இந்த ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்களோட பெரிய ப்ராப்ளம் வந்து டேக்ஸ் கலெக்ஷன் இதில் எல்லாம் கோட்டை விட்டுறாங்க. வே அதாவது அவங்களுடைய பட்ஜெட் என்ன, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, கோர்பச்சேவ் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா இராணுவத்தோட பட்ஜெட்டை கட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரால் முடியல. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு இராணுவம் வந்து அங்கே இருக்குது. அது ஏன் அப்படி சொல்கிறேன், ஏன் அது அப்படி அது வந்து இவர் குறிப்பிடுறாரு, அந்த ஸ்ட்ரகிள் டு சேவ் சோவியத் எக்கனாமியில் குறிப்பிடுறாங்க. ஏன்னா டெங் சியாவோபிங் வந்ததுக்கப்புறம் அவர் செய்த முதல் வேலை வந்து இந்த இராணுவ பட்ஜெட்டிலலாம் கை வச்சாராமா. ஏன்னா அதன் மூலியமாக இராணுவத்தை தங்களுடைய அந்த இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு அவர் வந்து முயற்சி எடுத்திருக்காரு. அத்தகைய முயற்சிகள் எல்லாம் வீணடை வீ வீணாக போயிடுச்சு அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. ரைட். ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஃபிஸ்கல் கெப்பாசிட்டி என்னன்னே தெரியாமல் அப்படி சொல்ல, ஐ மீன் அது கொஞ்சம் பிளண்ட்டாக இருக்கும். அது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளால் இவ்வளோ தூரம் தான் போக முடியும்னா அவ்வளோ தூரம் தான் இது பண்ண முடியும். பட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் அது வந்து கொலாப்ஸ் ஆனது தான் மிச்சம். இதில் கார்பேச்சோக்குன்னு ஒரு தனி ரோல் இருக்குது. வரலாற்றில் தனி மனிதர்களின் பாத்திரம் அப்படிலாம் நம்ம படிக்கிறோம்ல, கண்டிப்பாக உண்டு. கோர்பச்சோக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு இதுவான இது இருக்குது. பட் ஆனால் நீங்கள் கோர்பச்சேவ் வந்து ஒரு வரலாற்று சூழல்லேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம திட்டுவோம், அது வேறு விஷயம். கொஞ்சம் பொறுமையாக போனால் போட்டோன்ற அளவுக்கு திட்டுவோம், ரைட். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ சோவியத் யூனியன் உடைவுக்கு ஆனால் ஒரு முக்கியமான எக்கனாமிக் ரீசன் வந்து அவங்க இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்காமல் தான் போன போக்கில் இது பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய சிக்கல்னு நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோதான் தோழர்களே, நன்றி.